Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு அல்ட்ரா க்ரீப்பி அண்ட் சூப்பர் வியர்டான பிளேஸை பற்றி. அதுதான் ஐலாண்ட் ஆஃப் the dolls. இது மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஐலாண்ட். ஆனால் இந்த ஐலாண்ட் ஃபுல்லாகவே டோல்ஸால் தான் கவர் ஆகி இருக்குது. டோல்ஸ்னு சொன்ன உடனே நீங்கள் க்யூட்டான பார்பி டோல்ஸ்னு நினைக்கக்கூடாது. இது ரொம்ப ஸ்கேரியான டோன் ஃபேஸோட, ஐஸ் ஒன்றுமே இல்லாமல் ப்ரோக்கன் ஹேண்ட்ஸோட இருக்கிற ஹாண்டட் லுக்கிங் டோல்ஸ் தான் இங்கே இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டோரி எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, டோன் ஜூலியன் சென்டானான்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் 1950களில் இந்த ஐலாண்டுக்கு வராரு. அவர் இந்த ஐலாண்டுக்கு வார நேரத்திலே இந்த ஐலாண்ட் பார்க்குறதுக்கு ரொம்பவே பயம்படுத்தக்கூடிய ஒரு ஐலாண்ட் மாதிரி இருந்துச்சாம். அந்த ஐலாண்டில் இருக்கிற ஒரு நதியோரத்தில் இவர் நடந்து கொண்டு போகிற நேரத்தில் ஒரு பயங்கரமான காட்சியை பார்க்குறாரு. அது என்னன்னா, ஒரு சின்ன பொண்ணோட டெட் பாடி அந்த நதியில் மிதந்துக்கிட்டு வர்றது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் ஒரு டோலும் மிதந்துக்கிட்டே இருந்துச்சாம். அதை பார்த்தா அவரை என்ன நினைச்சாருன்னா, அந்த இறந்து போன பொண்ணோட ஆவி அந்த டோலில் தான் இருக்கும்னு சொல்லி அதுக்கப்புறமா அவர் பயந்து போய் அந்த டோலை ஒரு மரத்தில் மாட்டுறாரு. எதுக்காகன்னு சொன்னால், அந்த டோலில் இருக்கிற ஆத்மாவை சாந்தி படுத்துறதுக்காக அவர் அந்த டோலை மரத்தில் மாட்டுறாரு. அதுக்கப்புறமா இன்னும் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, அந்த ஐலாண்ட்குழுக்கு திரும்ப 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 அடுத்தடுத்து இதே மாதிரி நிறைய டோல்ஸ் அவருக்கு கிடைக்குது. அதை எல்லாத்தையும் இவர் கலெக்ட் பண்ணுறாரு. ஒவ்வொரு மரத்துலேயும் ஒவ்வொரு கோர்னர்லேயும் அந்த டோல் எல்லாம் இவர் தொங்க விடுறாரு. அந்த டோல் எல்லாமே புரோக்கனாக பார்க்குறதுக்கே ரொம்ப க்ரீப்பியாக தான் இருந்திருக்கு. அப்படி ஒவ்வொரு டோல்ஸாக ஒவ்வொரு மரங்கள்லையும் ஒவ்வொரு கோர்னர்லையும் மாட்டி மாட்டி இப்போ அந்த ஐலாண்டில் 1000க்கும் மேற்பட்ட டோல்ஸ் இருக்குது. அந்த ஐலாண்டில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the dolls எப்படி இருக்குன்னா, பாதி எரிஞ்சு போய் கண்களே இல்லாமல் ஒரு பக்கம் நெக்கில் இதை மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப ஹொரர் ஃபீலிங்கை தார மாதிரி தான் இருக்குமாம். டூரிஸ்ட் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நைட்டில் போனால் இந்த டோல்ஸோட ஐஸ் மூவ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் காலங்கள் கழிச்சு நான் முன்னுக்கே சொன்ன ஜூலியன்னு சொல்லப்படுறவரும் சேம் ஸ்பாட்டில் இறந்திருக்காரு. ஸோ இது ஜஸ்ட் ஒரு ஐலாண்ட் மட்டும் இல்லை, இது ஒரு ஹாண்டட் மியூசியம் ஆஃப் ஃபியர்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஐலாண்டுக்கு போகிற அளவுக்கு தைரியம் இருக்கா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் MaazZ Tamil subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.